அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். என்ன பண்ணாலும் அண்ணன் சீமான் அவர்களை தொடவே முடியாது அப்படின்ற விஷயத்த காளியம்மாள் நேர்காணல பேசியிருக்கிறது அப்படின்றது அனைவருடைய கவனத்தையுமே ஈர்த்திருக்கு. இந்த ஒரு தகவல் குறித்த அந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் எத்தனையோ பத்திரிகையாளர்கள் இருந்தாலும் ஒரு நடுநிலையான பத்திரிகையாளர் அப்படின்ற ஒரு பெயரை ஒரு குறிப்பிட்ட சில பேர் தான் வாங்கி வச்சிருக்காங்க. அதுல ஒருத்தர் தான் பாண்டே அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பாண்டேவுடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா அவர் இந்தந்த விஷயத்துல நிச்சயமாக நடுநிலையாக தான் இருப்பார் அப்படின்னு மக்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இவருக்கு அடுத்தபடியாக வந்த ஒவ்வொருத்தருமே பாண்டே மாதிரி ஒரு ஜேர்னலிஸ்ட் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசையில தான் இப்போ வரைக்கும் பத்திரிகை துறைக்கும் வந்துட்டு இருக்காங்க. இப்படி தமிழ்நாட்டில் அனைத்து மக்களுடைய ஒரு நம்பிக்கையான பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய பாண்டே அவர்கள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய யூடியூப் சேனலான சாணக்கியால தற்போது காளியம்மாள நேர்காணலுக்கு அழைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த நேர்காணலுடைய ஷூட்டிங் முடிஞ்சு எடிட்டிங் போயிட்டு இருக்கு அப்படின்னும் இந்த நேர்காணலில் ரொம்பவே ஆரோக்கியமான நிறைய விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. காளியம்மாள் கிட்ட கொஞ்ச நாளாகவே இன்டர்வியூ கேட்குற ஒவ்வொருத்தருமே சீமானுக்கும் அவங்களுக்கும் ஏதோ பரம விரோதம் இருக்க மாதிரி தான் கேள்விகளை கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு காளியம்மாள் தக்க பதிலடிகளை ஒரு சில இடத்துல கொடுத்ததும் இன்னொரு இடங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்வியூ வேணாம் அப்படின்னு எழுந்து போயிருந்த விஷயங்கள் நமக்கு தெரிந்திருக்கும். இப்படி இருக்கும்போது பாண்டே கேட்ட கேள்விகளில் சுவாரஸ்யமான ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா ப்ரோமோ கட்டாக போட்டிருந்தாங்க. இதுல என்னென்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டில் தற்போது நிறைய பேர் சீமானை ஃபாலோ பண்ணி அரசியல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சீமானுடைய இடத்தை பிடிக்க முடியும் நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு, ஏற்கனவே உங்க கட்சியிலிருந்து விலகி போன காரணத்தினால நிச்சயமாக சீமானுக்கு எதிராகவோ அல்லது சீமான் மேல இருக்கக்கூடிய வன்மத்தை காட்டுவாங்க அப்படின்னு பார்த்த வேளையில என்ன பண்ணாலும் அண்ணனை தொடவே முடியாது, அண்ணனை நெருங்கவே முடியாது அப்படின்னும். ஏன்னா அவருடைய அரசியல் பார்த்தீங்கன்னா வெறும் தமிழ் தேசிய அரசியலாக மட்டும் இல்லாம மக்களுக்கான அரசியலாக இருக்க காரணத்தினால தான் அவர் 1லேருந்து 4, அதுக்கப்புறம் 8, தற்போது அவர் 1, 4, 8 இந்த மாதிரியான வாக்கு வங்கி வச்சிருக்காரு அப்படின்னும் இவருடைய வளர்ச்சி பாதை அப்படின்றது சீராக போயிட்டு இருக்கே தவிர குறைஞ்சு போயிடலையே அப்படின்னு அந்த சீமான் அவர்களுக்கு முழுக்க முழுக்க சாதகமாக பேசியிருக்காங்க காளியம்மா. இது மட்டும் இல்லாம பாண்டே ஒருபோதும் சீமானுக்கு எதிரான கேள்விகளை கேட்க மாட்டாரு அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும். இதனாலேயே பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இருவருமே விட்டு கொடுக்காம சீமானை குறித்து பேசியிருந்த ஒவ்வொன்றுமே பார்க்கறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு வீடியோ இந்த வார இறுதிக்குள்ளாக வெளியாகும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம இன்னொரு கட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் இத்தனை நாளாக போன நேர்காணலே இந்த ஒரு நேர்காணல் தான் எனக்கு ரொம்ப ஆரோக்கியமாக படுது அப்படின்னும். ஏன்னா எல்லா இடங்கள்லையுமே அண்ணன் சீமானையும் என்னையும் நாம் தமிழ் கட்சியிலிருந்து என்னையும் பிரிக்கிறதுக்கு உண்டான கேள்விகளை மட்டுமே கேட்டு ரொம்பவே கடுப்பேற்றிட்டு வந்திருந்தாங்க. அண்ணன் பாண்டேக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு காளியம்மாள் சொல்லியிருந்தது பார்த்தீங்கன்னா, அண்ணன் பாண்டேக்கு நன்றி அப்படின்னு காளியம்மாள் சொல்லியிருந்தது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நேர்காணல் உண்மையிலேயே ரொம்ப சீரும் சிறப்புமாக மாறும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. இந்த ப்ரோமோ கட்டை பார்த்த பிறகு பலரும் பார்த்தீங்கன்னா இந்த நேர்காணல் எப்போ வெளியாகும் அப்படின்னு காத்துட்டு இருக்காங்க. ஏன்னா நாம் தமிழ் கட்சியிலிருந்து போன பிறகு காளியம்மாள் கொடுத்த நேர்காணல்கள்லேயே இதுதான் எனக்கு ஆரோக்கியமாக படுது அப்படின்னு சொல்லிய காரணத்தினாலேயே அப்படி என்னென்ன கேள்விகளை பாண்டே கேட்டிருப்பாரு அப்படின்னும் அதற்கு என்னென்ன பதில காளியம்மாள் சொல்லியிருப்பாங்க அப்படின்ற ஒரு பெரிய சுவாரஸ்யத்தை தான் இந்த ஒரு நேர்காணல் உண்டு பண்ணியிருக்கு. மேலும் எல்லா இடங்கள்லையுமே சீமான் குறித்த கேள்விகள் வரும்போது சீமானை விட்டு கொடுக்காம பேசக்கூடிய காளியம்மாளை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.